உங்களுக்காகவே பூத்தேஸ்வர மகாலின் ஸ்ரீனிவாச கல்யாண கலெக்ஷன்ஸ் பூத்தேஸ்வரண மகால் இது பரிபூரணத்தின் அடையாளம் லட்சணங்கள் நிறைந்த காஞ்சிப்பட்டு அரோமா பிரீமியம் டைரி ப்ராடக்ட்ஸ் வழங்கும் சன் டிவி கல்யாண மாலை பட்டிமன்றம் குடும்பத்தை நடத்துவதில் பெரும் பங்கு வகிப்பது ஆண்களா பெண்களா நடுவர் பத்மஸ்ரீ சோலமன் பாப்பையா தலைமையில் கலகலப்பான பட்டிமன்றம் சென்ற வார தொடர்ச்சி மரியாதை பண்பும் மனம் கனிந்த வரவேற்பும் வருவோரை விருந்தாலே வாழ்விக்கும் பெருங்குணமும் கொண்டோரை கொண்ட கோவையில் நாம் கூடியுள்ளோம் கவிஞர்களுக்கு உகந்த நகர் காதலுக்கு ஏற்ற நகர் அது தெரியாமல் போச்சப்பா எனக்கு தொழில் தேடி வருவோர்க்கு துணையான கோவை நகர் என்று கண்ணதாசனால் போற்றப்பட்ட இந்த கோவை மாநகரை வழங்கி கல்யாண மாலைக்கு வந்தால் கல்யாணம் நடக்கும் ஆனால் கல்யாண மாலை மேடையில் பேசினாலும் கல்யாணம் நடக்கும் என்பது உதாரணம் என்னுடைய வாழ்க்கை அந்த வாழ்க்கையை தந்திருக்கக்கூடிய கல்யாண மாலை மோகன் சார் அவர்களுக்கும் மேம் அவர்களுக்கும் நாவீறு படைத்த நடுவர் ஐயா உள்ளிட்ட அவைக்கும் திரண்டு வந்திருக்கக்கூடிய என் ஊர் சொந்தங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் அது சொல்லவேன் வந்திருக்குதான் உண்மையிலேயே அருமையான தலைப்பை கொடுத்து பேச வைத்திருக்கிறீர்கள் குடும்பத்தை நடத்துவதில் பெரும்பங்கு வகிப்பது ஆண்களே அப்படின்னு நான் பேச வந்திருக்கேன் மூணு மாசம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆமாம் உண்மையிலேங்க அவ்வளோ கஷ்டமாக இருக்குது இங்கே சித்தப்பா சொன்னார் கல்யாணம் ஆகாமல் இல்லாத பொண்ணு தேடிக்கிட்டு இருந்தேன் தேடிகிட்டு இருக்கும் போது எங்க சித்தப்பா சொன்னார் டே கவலையே படாத உன் வாழ்க்கையில் ஒரு பொண்ணு வந்துட்டான்னு வச்சுக்குவேன் உன் வாழ்க்கை டாப்பில் போகும்னு சொன்னார் உண்மையிலேயே போகும் நம்பிட்டேன் கல்யாணம் முடிஞ்சி டாப்பில் போகலை ஷேர் மார்க்கெட்டு டவுன் ஆன மாதிரி ஆகிடுச்சி இப்போதான் மூணு மாதம் முடிஞ்சிருக்கு நீ திரும்பி பார்த்தா எவ்வளவோ காலம் இருக்குதுன்னு நினச்சா தலையே சுற்றுது ஏன்னா சமாளிக்கவே முடியலைங்க இங்கே ஆயிரம் பேர்த்துக்கு ம மத்தியில் பட்டிமன்றம் நடக்குது நான் பேசுகிறேன் ஆனால் எங்கள் வீட்டில் ஒரு பட்டிமன்றம் நடக்குது ரெண்டு தான் நடத்துகிறாங்க யாரை பற்றி என்னை பற்றி ஒன்றும் இல்லைங்க என் மனைவி நல்லா படித்தவங்க அவங்க சொல்கிற பேச்சை கேட்கலாமே அப்படின்னு நான் கேட்டுட்டா உடனே எங்கள் அம்மா ஆரம்பிக்குது என்னென்ன ஆரம்பிக்குது முதல்ல மாதிரி அவன் இல்லை மாறிட்டான் அப்படின்னு எங்கள் அம் ஒய்ஃப் வட்டி அவங்க சொல்கிறாங்க உடனே அவங்க சொல்கிறாங்க அவர் ஒன்றும் மாறல அவர் அப்படியே தான் இருக்கார் எல்லாம் வளர்ப்பு சரியில்லை அப்படிங்கிறாங்க உடனே இவங்க அப்போ நான் வளர்த்த வந்து சரியில்லைன்னு சொல்கிறியா நான் அமைதியாக நின்றுக்கிட்டு இருக்கேன் இத்தனை பேருக்கு முன்னாடி பேசுகிறேன் அங்கே அமைதியாக நின்றுக்கிட்டு இருக்கேன் தலைப்பு என்ன தெரியுமா நான் வளர்ந்துட்டேனா இல்லையான்னு எனக்கு இன்றைக்கி வரைக்கும் தெரியல அவர் அவர் தாடியை காட்டுது உண்மையிலேங்க காதலில் தோத்துட்டா ாடி வளர்க்கணும் ஜெயிச்சுட்டோன்னு வச்சுக்கோங்களேன் மனைவியை வளர்க்கணும் மகனை வளர்க்கணும் சாமியாரை வளர்க்கணும் சாமனார வளர்க்கணும் எல்லாத்தையும் வளர்க்கணும் குடும்பத்தில் மனைவி கடையில் ஒரு போட்டி இருக்கணும் என்ன போட்டி தெரியுங்களா யார் முதல்ல விட்டு கொடுப்பது அப்படிங்கிற போட்டி இருக்கணும் அந்த போட்டியில் பெரும்பான்மையாக வெற்றி அடைவது ஆண்கள் மட்டும்தாங்க ஆமாங்க தப்பு அவங்க பண்ணியிருந்தாலும் சரி நாங்கள் பண்ணியிருந்தாலும் சரி பிளாங்க் செக்கில் சைன் பண்ணி எதையோ ஃபில் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்கிற மாதிரி யார் தப்புனாலும் சரி நான் மன்னிப்பு கேட்குறேன் வெக்கமாக நான் சூடு சொன்ன எல்லாத்தையும் விட்டுட்டு நான் விட தயாராக இருக்கிறேன் அப்படிங்க இறங்கி போகக்கூடிய தன்மை ஆண்களுக்கு தான் இருக்கு உண்மையை சொல்கிறேங்க விட்டு கொடுக்குற மனப்பான்மை ஆண்களுக்கு தான் இருக்குது எப்படி தெரியுங்களா சின்ன உதாரணம் சொல்கிறேன்னே பஸ்ஸில் ஏறுறீங்க பஸ்ஸில் ஏறும்போது ஆண் சீட்டில் ஒரு சீட் ஃப்ரீயாக இருக்குன்னு வச்சுக்கங்களேன் பெண்கள் உட்காந்தா தப்பு இல்லை ஆனால் பெண் சீட்டில் ஒரு சீட் ஃப்ரீயாக இருந்தால் ஆண்களுக்கு வந்தா தப்பு வாட் ப்ரோ அதே மாதிரி பாருங்க ஒரு க குழந்தைய தூக்கிட்டு ஒரு அம்மா ஏறாங்க வச்சுங்களேன் லேடிஸ் இருந்தால் என்ன பண்ணுவாங்க அந்த குழந்தையை மட்டுமே வாங்கி வைப்பாங்க ஏன்னா தெரியும் ரெண்டு நிமிஷத்தில் அதை அழுகும் மறுபடியும் திருப்பி கொடுத்துலாம் திருப்பி கொடுத்துருவாங்க ஆனால் ஆண்கள் அப்படி இல்லை எந்திரிச்ச இடம் கொடுப்பார்கள் அப்படி விட்டு கொடுக்கக்கூடிய தன்மை ஆண்களுக்கு தான் இருக்கு அதனால குடும்பத்தை நடத்தக்கூடியது ஆண்கள் மட்டும்தான் இதில் வேற எப்போ பார்த்தாலும் நாங்கள் எதையுமே செய்யலை எதையுமே செய்யலைன்னு அவங்க பெரும்பான்மையாக பேசிக்கிட்டே இருப்பாங்க உண்மையிலே ஓடா உழைச்சி துரும்பா தெய்யிற நாங்கள் வீடு வாங்கினாலோ சொத்து வாங்குனாலோ யார் பேரில் வாங்குகிறோம் பெண்கள் பேரில் தான் வாங்குகிறோம் இல்லையா வீட்டுக்கே பேர் எப்படி மகாலட்சுமி இல்லம் எங்கேயாவது மகாலட்சுமணன் இல்லம்னு நிற்கிறோமா வைக்கிறது இல்லையா இன்றைக்கி காலத்தில் பெண்களும் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க வேலைக்கு போகிறவங்க என்ன பண்ணுறாங்க அவங்களும் சொத்து வாங்குறாங்க எங்கள் பேரில் வாங்குறாங்களா வாங்கி தான் பாருங்களேன் அப்புறம் அதில் வேற இன்னொன்று அவங்க எதாவது ஒன்று வாங்கினாங்கன்னு வச்சுக்கோங்களேன் அது நான் வாங்கினது எங்கள் அப்பா கொடுத்தது நாங்கள் ஏதாவது ஒரு நாள் அது நான் வாங்கினது எங்கள் அப்பா சீதனமாக கொடுத்தது கொடுக்கறதில்ல அது வேற கொடுத்தது அப்படின்னு நாங்கள் சொல்கிறோமா அதாவது சொல்லாமல் செய்து காட்டுவது ஆணுடைய குணம் செய்ததை சொல்லி சொல்லி காட்டுவது பெண்ணுடைய குணம் ஒன்றுக்காக ஒரு வாஷிங் மிஷின் வாங்கியிருப்பாங்க அதில் அழுக்கும் போகாது அதை வந்து ஒரு நாளைக்கு முப்பத்தி ரெண்டு வாட்டி மந்திரத்தை உச்சரிக்கிற மாதிரி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க என்ன பண்ண முடியும் இதெல்லாம் இது நான் பேசல அனுபவம் பேசுது நீதி நடத்துறீங்க ஆமாங்க உண்மை இல்லையாங்க இந்த பொருள் ஆசை பொருள் பற்று பேராசை எல்லாம் அதிகமாக இருக்கிறது பெண்களுக்கு மட்டும்தான் உண்மைங்க எதுக்கு எடுத்தாலும் தங்க நகை வேணும் பட்டு புடவை வேணும் எதுக்கு தங்க நகை வாங்குற அது அசெட் நாளைக்கு ஏதாவது ஒரு கஷ்டம்னா கொண்டு போய் வச்சுக்கலாம் சரி எல்லாம் நான் ஓகே சரி இல்லைன்னு சொல்லலை அந்த நகைய உங்களுக்கு நெக்லஸ் வாங்கணும் உங்களுக்கு வளையல் வாங்கணும் உங்களுக்கு கம்மல் வாங்கணும் ஏன் எங்களுக்குன்னு கை இல்லையா காது இல்லையா கழுத்து இல்லையா பிரேஸ்லெட் போடக்கூடாதா கோல்டு வாட்ச் கட்டக்கூடாதா நீ போகிற போக்கலே வெத்து தின் குடும்பத்தை நடத்துவதில் பெரும் பங்கு வகிப்பது ஆண்களே கலகலப்போடு தொடர்கிறார் டாக்டர் சிவசதீஷ்குமார் வரங்களை அறிமுகப்படுத்திய பிறகு ஆயுர்வேதம் ஒரு பொக்கிசம் நம் ஆயுள் நீட்டக்கும் அற்புதம் டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் ரோமா பிரீமியம் டைரி ப்ராடக்ட்ஸ் வழங்கும் சன் டிவி கல்யாண மாலை பட்டிமன்றம் குடும்பத்தை நடத்துவதில் பெரும் பங்கு வகிப்பது ஆண்களா பெண்களா நடுவர் பத்மஸ்ரீ சோலமன் பாப்பையா தலைமையில் கலகலப்பான பட்டிமன்றம் சென்ற வார தொடர்ச்சி குடும்பம் அப்படிங்கிறது தனக்காக மட்டுமே யோசிக்கக்கூடிய தன்மை பெண்களுக்கு உண்டு குறுகிய மனப்பான்மை ஆண்களுக்கு அப்படி இல்லை தான் சார்ந்த தன்னுடைய உறவினர்கள் சார்ந்த எல்லாத்தையும் வாழ வைக்கணும்னு நினைப்பாங்க எப்படின்னு கேட்டால் என்னுடைய பாச மலர் என்னுடைய அக்காவோ தங்கையோ திடீர்னு ஃபோன் பண்ணுவாங்க ஃபோன் பண்ணி தம்பி ரொம்ப கஷ்டமாக இருக்குது பணம் அனுப்பு அப்படின்னு சொன்னால் இருமா இதுக்கு அண்ணிக்கிட்ட கேட்டுக்கிறேன் அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்போம் ஏமா அக்கா கால் பண்ணா பணம் அனுப்பிட்டா குடு அப்படியோ அப்பா வள்ளல் பாரியோட பேத்தி மாதிரி இருக்காளே அப்படின்னு நினச்சி பணம் அனுப்பலான்னு நினைப்போம் குடு மறுபடியும் சவுண்டு வருடா மறுபடியும் குடு அப்படி தான் நம்ம கொடுக்க போகிறான்னு அர்த்தம் குடு பார் பத்தாயிரம்னா இருபதாயிரம் கொடு முப்பதாயிரம் கொடு ஏன் வீட்டில் பீரோல கூட நகையில் இருக்கு எடுத்து கொடுத்துரு அப்படின்னு சொல்லி கருவறையில் உடன் பிறந்த ஒரு தங்கைக்கோ அக்காவுக்கோ கொடுப்பதற்கு கூட தடையாக இருக்கிறார்கள் அவங்க அதுக்கு மேலே கொங்கு நாட்டில் இந்த காதணி விழான்னு நடத்துவாங்க காது குத்து இல்லைங்களா அது என்ன சொல்லுவாங்க மொட்டை அடித்து காது குத்துறது அப்படிம்பாங்க உண்மையிலேயே காது குத்துறது மட்டும்தான் குழந்தைக்கு மொட்டை அடிக்கிறதா தாய் மாமனுக்கு ஐயா அவர்கள் இன்ட்ரோலியே சொன்னார் பார்த்தீங்களா நம்ம வாங்கி கொடுத்துருக்குறோம் அதனால தான் வந்தாங்கன்னு ஐயா ஐயா அனுபவத்தில் அப்போவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அப்போவே சொல்லிட்டார் இன்னைக்கு வரைக்கும் தொடருது அங்கே கூட பிறந்தவளுக்கு ஏதாவது கொடுக்கலான்னு நினச்சா வீட்டில் திட்டுறாங்க கொடுக்காமல் இருந்தால் ஊரில் திட்டுறாங்க எல்லா பக்கமும் அடி வாங்கி கொண்டும் இடி வாங்கி கொண்டும் குடும்பம் நடக்க வேண்டும் என்பதற்காக அமைதியாக இருக்கிற ஒரே ஜீவனாக அது ஆண்கள் மட்டும்தான் வேறு யாருமே கிடையாது இத்தனையும் பண்ணியாச்சு ஒன்று பண்ணி விட்றலான்னு பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன் அதுக்கப்புறம் சொத்தில் பங்கு வேணும்னு வந்து நிற்கும் உடன்பிறப்பு எவ்வளவோ செஞ்சுருப்பான் சரி சொத்தில் பங்கு கேட்கறீங்கல்ல தர்றோம் அதே அப்பா சொத்து சம்பாரி சொத்து பங்கு கொடுன்னு கேட்குறாங்க என் அப்பா வாங்கி வச்ச கடலில் பங்கு கொடுன்னு கேட்க வேண்டியதுதானே எங்கேயாவது கேட்குறீங்களா ஏப்பா இவ்வளவு நெருக்கடியில் நீ எப்படிப்பா குடும்பம் இடத்துல எனக்கெல்லாம் ஆஸ்கார் அவார்டு கொடுக்க வேணும் மூணு மாதத்துக்கு அப்புறங்க குடும்பம் அப்படிங்கிற ஒரு மரம் எதுக்கு இருக்குது தெரியுங்களா அன்பு அப்படின்னு சொல்லக்கூடிய வேருக்கு கீழே தான் இருக்குது வேர் எப்பவும் மறைவாக தான் இருக்கும் ஆண்கள் எப்பவுமே அன்பை மனசுக்குள்ளே வச்சுருப்பாங்க அடிக்கடி சர்ப்ரைஸ் பண்ணுறது விஷ் பண்ணுறது கிஃப்ட் கொடுக்கறது இப்படியெல்லாம் பண்ண மாட்டாங்க பெண்கள் எப்பவுமே அன்பாக இருக்காங்களான்னு நிரூபிச்சுக்கிட்டே இருக்கணும் ஒன்றும் இல்லைங்க இந்த பிறந்த நாள் அவங்களோட பிறந்த நாள் அவங்களுடைய திருமண நாள் ஓ ரெண்டு பேருக்கு ஒரே நாள் தான் திருமணமா அது வேறு கருப்பஸாக மறக்கிறது இல்லை அதுதான் மறந்துடுச்சுன்னு வச்சுக்கிங்களேன் என்ன பண்ணலாம் உடனே ஏய் இன்னைக்கு பிறந்த நாள் இல்லைன்னா வெட்டிங் டே அப்படின்னு சொல்லி திட்டி இதுவும் கூட ஞாபகம் வச்சுக்க மாட்டியா அப்படின்னு சொல்லி அந்த சின்ன துன்பத்தை இன்பமாக மாற்றிடலாம் மாற்ற மாட்டாங்க மாற்றவே மாட்டாங்க அன்னைக்கு நைட்டு பத்து பதினோரு மணி வரைக்கும் அப்படி ஒரு இருப்பாங்க இருந்து இந்த த தேதி தெரியலையா அப்படின்னு சொல்லி அந்த இன் துன்பத்தை இன்பமாக மாற்றத் தெரியாமல் இன்பத்தை துன்பமாகவே வைத்துக்கொண்டு குடும்பத்தினுடைய இன்பத்தை சீரழிப்பவர்கள் பெண்களாக தந்திருக்கிறார்கள் சொல்லியே இல்லையாங்க இதே நாங்கள் ஒரு நாள் எங்களுடைய பிறந்தநாளை நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க வெச்சுங்களே ஃபோன் பண்ணி ஏன் நீங்கள் மிஸ் பண்ணல அப்படின்னு சொல்லி கேக்குறமா கேட்பதே இல்லை ஏன்னா விட்டு கொடுக்குற மனப்பான்மை எங்களுக்கு மட்டும்தான் இருக்குது அதுக்கப்புறம் எடுத்தாலும் ஈக்குவல் பண்ணி பார்க்குறது நம்ம குடும்பத்தை இன்னொரு குடும்பத்தோட அஞ்சு பேரில் ஒரு மாதிரி இருக்காங்க சாம்பாரே ஒரு ஒரு வீட்டில் ஒரு வீட்லேயும் ஒரு வீட்ல சரியாக இருக்கா ஹோட்டல்லையே நேற்று வச்ச சாம்பார் இன்றைக்கி வச்ச சாம்பார் ஒரு மாதிரி இருக்கா சில ஹோட்டல் அதே வச்சுருக்கேன் அது வேற விட்டுருக்கேன் அப்படி இருக்கும்போது எதுக்கு எடுத்தாலும் ஈக்குவல் அவங்க வீட்டில் அந்த கார் இருக்குது அவங்க வீட்டில் இந்த இது இருக்கு எல்லாம் சொல்லுவாங்க ஏப்பா ஐயா உன் ஒயிட்டா வந்திருக்காங்களா என் முன்னாடி தான் உட்காந்துருக்காங்க ஐயா அப்போ அவங்க நல்லா நினைக்குவாங்க நீங்க எல்லாம் துணையா இருக்கீங்க நம்பிக்கையில் பேசிக்கிட்டு இருக்காங்க ஐயா இப்போ நான் நியூலி மேரிட் கப்பிள் எல்லா பக்கம் விருந்து கூப்பிட்றாங்க போய்கிட்டு இருக்கான் உங்களுக்கு சந்தேகம் மட்டும்தான் கூப்பிட்டு பாருங்க வர்றான் சரிங்களா அங்கே போனால் சாப்பாடு அவ்வளோ டேஸ்ட்டாக போடுறாங்க ஒரு நாள் வீட்டுக்கு வந்துட்டு இவ்வளோ நல்லா சுவையாக சாப்பிட்றாங்க சாப்பிட சமைச்சு போடுறாங்களே நீ ஒரு நாள் சமைச்சு போடுறியா அப்படி நீ குவில் பண்ணி கேட்குறமா கேட்க மாட்டோம் கேட்டால் அதுவும் கிடைக்காது எதுக்கு ரொம்ப அதனால எப்போதுமே ஏதோ ஒன்று சாப்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி வாழக்கூடியவர்கள் நாங்கள் சாதாரண விஷயத்தை கூட சாதனையாக பேசுவது பெண்களுடைய குணம் சாதனையை கூட சாதாரணமாக கடந்து போகக்கூடிய தன்மை ஆண்களுக்கு உண்டு எப்படி தெரியுங்களா ஒரு சயின்டிஸ்ட் இருப்பார் சயின்டிஸ்ட்டு ஈவினிங் போய் ஒரு சேட்டலைட் அனுப்புவார் பிரஸ் மீட்டில் கேட்டேன்னு சொல்லுவார் தெரியுங்களா கடவுளுடைய அருள் எல்லாரும் சேர்ந்து பண்ணுங்கன்னு சொல்லி கடந்து போயிடுவார் அதே அந்த சயின்டிஸ்டோட வீட்டுக்கார மாட்டேன் கேட்டு பாருங்க அவர் எனக்கு கண்டுபிடிச்சாரு காலையில் நாலு மணிக்கு எழுந்து பாத்திரம் துளைக்கி சாம்பார் எல்லாம் பண்ணி நான் தான் அனுப்பி வைக்கிறேன்னு சொல்லி சாம்பார் வைக்கிறதை கூட சாதனையாக பேசும் அவர் சேட்டலைட் அனுப்பி கூட சாதாரணமாக சொல்லிவிட்டு போவார் இப்படி ஆண்கள் தான் எல்லா இடத்திலும் விட்டு கொடுத்தும் சரி பேசாமல் இருந்தும் குடும்பம் என்கின்ற தேர் போவதற்கு காரணமாக இருக்கிறார்கள் இப்படி நான் சொல்லுகிறேன் சார்லி சாப்ளின் சொல்லுவார் அவர் எப்போதும் மழையில் அழுவாராம் ஏன்னு கேட்டா அழுகை வெளியே திரிந்து விடக்கூடாது என்பதற்காக எல்லா ஆண்களும் சார்லி தான் மீசைக்கு பின்னாடி ஆசைகளையும் வியர்வை துளிக்கு பின்னாடி கண்ணீர் துளிகளையும் வைத்துக்கொண்டு குடும்பம் சிறப்பாக அமைய வேண்டும் என்பதற்காக ஓடாய் உழைத்து துரும்பாய் தயக்கூடிய ஒப்பற்ற ஜீவன் ஆண்களே என்று சொல்லி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம் மூணே மாதம் மனிதனுடைய நிலைமை எப்படி இருக்கு பாருங்களேன் இன்னும் இன்னும் போகுணுமையா பின்னாடி இருக்கப்பா புரட்டாசையும் கார்த்தியும் நீ மூணு மாதத்துக்குள்ளேயே இன்னும் முளை கூட விடலையாடா பாவி அதுக்குள்ளே இந்தப்பாடா கந்தப்பாச்சு விட்டு கொடுக்குறேன்ட்டார் என்னால் ஒன்றும் இல்லை கிட்ட கொடுத்துட்டார் சகிச்சுக்கிறேன் எல்லாத்தையும் பொறுத்து கொள்கிறேன்றார் இந்த ரெண்டில் தான் நாங்கள் குடும்பத்தை நடத்திக்கிட்டு இருக்கோம்ன்றார் தேவான பாவம் வாதாயி வா குடும்பத்தை நடத்துவதில் பெரும் பங்கு வகிப்பது பெண்களே அதிரடியாய் பதிலளிக்க வருகிறார் திருமதி தெய்வானை மணிகண்டன் அடுத்த வாரம் காயெல்லாம் வாங்கிட்டேன் வீட்டுக்கு வந்துருச்சு கொஞ்சம் எல்லாம் ஃப்ரிட்ஜ்லயும் இருக்க வேண்டிய இடத்துலயும் எடுத்து வச்சிடறியா அப்படின்னு சொல்லி கேட்டா சரின்னு சொல்லி மனுஷனும் போய் எல்லாம் பொறுப்பை எடுத்து வச்சிட்டார் அடுத்த நாள் போய் உருளைக்கிழங்கு கூடையை பார்த்தா ரெண்டு அழுகிட்டே வந்திருக்கு என்னடா இது நேத்து வாங்கின உருளைக்கிழங்கு எப்படி கெட்டு போகும் அப்படின்னு கிட்ட போய் எடுத்து பார்த்தா அது சப்போட்டா உங்கள் வீட்டு வரந்துக்கு மிகச் சிறப்பான இல்வாழ்க்கைத் துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள் கல்யாணமாலை.com எங்க சூப்பர் ஸ்டார் ஸ்டார் பச்சை பஸ் ஃபார் பிரைஸ் எங்க வீட்டு 5 ஸ்டார்ஸோட ஒரு 5 ஸ்டார்ஸ் ஃபார் பச்சை பஸ் எல்ஸ் எப்படி சூப்பர்னா 36 வருட அனுபவம் 23 கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி